வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் என்னுடைய ஹார்ட்ஃபுல் thanks என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியில் 12 ராசிகளுக்கும் ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்க போகுது. அதில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கும், எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கும், ஸோ என்னென்ன நன்மைகள் தீமைகள் இருக்குது, அண்ட் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நாம் எதுலலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் என்ன மாதிரியான புதிய விஷயங்களை முயற்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான கைடன்ஸ் டேரோ கார்டு மூலயமா நம்ம பார்க்க இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கைடன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரெசனேட் ஆகுது, இந்த கைடன்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான டாரோ கார்டு ரீடிங் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ உங்கள் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ மீனம் ராசி உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன இந்த காலகட்டத்தில் அண்ட் தீமைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அண்ட் நீங்கள் என்ன மாதிரியான புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம் இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்றத மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ மீனம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் பார்க்கும்போது நீங்கள் என்ன மாதிரியான ஒரு டெசிஷன்ஸ் எடுத்தாலும், என்ன மாதிரியான ஒரு பிளானிங்ஸ் பண்ணாலும் அந்த பிளானிங்லாம் உங்களால் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அண்ட் மோர் ஓவர் அது உங்களுக்கு சக்ஸஸையும் கொடுக்கும், உங்களுக்கு சாதகமாகவும் மாறும். நீங்கள் என்ன அதாவது உங்களுக்கு நிறைய வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுடைய அது தொழிலையாக இருக்கட்டும், வேலையிலையாக இருக்கட்டும், ஒரு வேறு விஷயங்கள்லையா இருக்கட்டும். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் ஒரு விஷயம் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கான ஒரு டைம் பீரியட் இந்த குரு பயிற்சி. அண்டு காதல் சார்ந்த, திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இமோஷ்னலி இப்போது அதில் ஸ்டெக்கப் ஆகிருக்கீங்க, பிரச்சனைக்குரியதாக இருக்குன்னா ஸோ அதில் நல்ல மாற்றங்கள், டெவலப்மெண்ட்ஸ் வந்து இருக்கும். மோரோவர் எமோஷ்னலி அதுலேருந்து நிறைய ரெக்கவர் மூவ் ஆன் ஆவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, அண்ட் நீங்கள் சில விஷயங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க இல்லையா, அது ஃபைனலி நம்மளே வந்து அதை வந்து முயற்சி செய்யலாம். நம்ம ஏன் வந்து இன்னொருத்தவங்களுக்காக வெயிட் பண்ணணும்? ஸோ நம்மளுக்கு சில எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுக்கு சில அறிவு இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்மளே அதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சில காரியங்களை நீங்களே தனியாக முன்னெடுப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்கள், மனக்கலக்கங்கள், அதுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவே உங்களுக்கு பதில்கள் கிடைக்கும். சரிங்களா? ஒரு குருவினுடைய ஒரு ஆதரவு கிடைக்கும், ஒரு குருவினுடைய ஒரு தெளிவான ஒரு பதில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதனால மனசுல ஏற்பட்ட குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல அப்படின்னு இருக்கு. ஸோ இன்னொன்று உங்களுடைய சீக்ரெட்ஸ், சரிங்களா, அது வந்து ரிவீல் ஆகும். நீங்கள் யார்கிட்டயாவது ஒரு சில சீக்ரெட்ஸ் இருக்குது, அது எப்போ எனக்கு தெரியும் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய சீக்ரெட்ஸ் வந்து சொல்ல முடியாமல் தவிச்சாலும் சரி, அது சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அந்த சீக்ரெட்ஸ் வந்து ரிவீல் ஆகும். இது மோர் ஓவர் உங்களுக்கு வந்து இது ஏன்னா இந்த நன்மையில் இந்த சீக்ரெட்ஸ் ரிவீல் ஆகும் அப்படின்னு வர்றதுனால அது உங்களுக்கு நன்மை தான் கொடுக்கும். உங்களுடைய சீக்ரெட்ஸ் வெளியே தெரிஞ்சாலும் அது உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ அது ஃபைனலி அது உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். ஸோ ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க, அதில் ஸ்ட்ராங்காக போல்டாக இறங்கி அதை வந்து அடைய போகிறீங்க, வெற்றி அடைய போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நன்மைகளாக இருக்க போகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இமோஷன் சார்ந்த விஷயங்கள், அதாவது நீங்கள் யாருக்காவது அன்போட கருணையோட சில விஷயங்களை செய்கிறீங்க, அதுவும் எஸ்பெஷலி பண ரீதியான விஷயங்கள்ல அன்பு கருணையை வந்து நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தீமையாக மாறும். சரிங்களா? நெகட்டிவாக முடியும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல அன்பு கருணை காட்டாதீங்க அப்படின்னு இருக்கு. அண்ட் காதல், திருமணம், உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடக்கூடாது. சரிங்களா? ஆல்ரெடி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது அந்த பெர்மனன்ட் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. ஸோ பெர்மனன்ட் ஜட்ஜ்மெண்ட் மாற இருக்கிறதுனால ஸோ அந்த விஷயங்களை குயிக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துறாதீங்க. காதல் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, திருமணம் சார்ந்த விஷயங்களை குயிக்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காதீங்க, அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் வரக்கூடிய புதிய கம்யூனிகேஷன்ஸை வந்து நீங்கள் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வைக்கணும். சரிங்களா? அண்ட் அது எப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த காரியத்துக்கான கம்யூனிகேஷன் வரும்போது அப்போது அதை போஸ்ட்போன் பண்ணாதீங்க, நாளைக்கு பேசிக்கலான்னு. அப்போது அதை உடனே உடனே அப்போவே பேசிடணும். ஆனால் அதை தாண்டி நீங்கள் எதிர்பார்க்காம ஒரு கம்யூனிகேஷன் புதுசாக வருதுன்னா ஸோ அதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அது சம்டைம்ஸ் உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் ரீதியாக, ரிலேட்டிவ்ஸ் ரீதியாக ஒரு கம்யூனிகேஷன் வருது, அதாவது ஒரு புதிய ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க, இல்லை உங்ககிட்ட கேட்குறாங்க பணம் ரீதியாலாம் பொருள் ரீதியாக அப்படின்னா, ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் உங்களுடைய இமோஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுனால, உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய அன்பை நீங்கள் வெளிக்காட்டாமல் இருக்கிறதுனால பாதிக்கப்பட போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து என்னுடைய பொசிஷன் அந்த மாதிரி, என்னால் வந்து என்னுடைய இமோஷன்ஸை, என்னுடைய அன்பை என்னால் நான் வெளியே காட்ட முடியாது, ஸோ நான் இப்படி தான் இருப்பேன், ஒரு இறுக்கமான மனநிலை தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கே பிரச்சனைக்குரியதாக மாறிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தீமைகளாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய சேவிங்ஸ், பணம், பொருள், ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட், இதை சார்ந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, சேவ் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒரு பொருள் வந்து வாங்க போகிறீங்க, உங்களோட சேவிங்ஸை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்ற போகிறீங்க அப்படின்னும் போது உங்களோட மனசு ஒரு பய உணர்வை கொடுக்குதுன்னா அதை செய்யாதீங்க, அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ அகைன் அண்ட் அகைன் பணம் ரீதியான விஷயங்களில் உங்கள் மனசு ஒரு விஷயம் குழப்பமாக இருக்குன்னா, குழப்பமாக இருக்கிற டைமில் பணம், பொருள் ரீதியான விஷயங்களை மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? அண்ட் ஃபேமிலி சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ ஃபேமிலி சார்ந்த விஷயங்களில் அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நடக்க இருக்குது. சில பூகம்பம், பிரளயம், அந்த மாதிரி ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் நடக்க இருக்கிறதுனால அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் பிரிந்து போன உறவு, இல்லை பிரிந்து போன விஷயங்கள், நீங்கள் இழந்த விஷயங்கள், ஸோ அதிலலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அதை ரொம்ப நீங்கள் வந்து அதாவது அதை நினச்சி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நீங்கள் இருக்கிறதையும் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஸோ அதில் ஜாக்கிரதையாக இருங்க. அண்ட் செய்யக்கூடிய வேலைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு விஷயங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கூட உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க மேலே எப்பவுமே ஒரு கண் இருக்கணும். ஸோ அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த விஷயங்களை புதுசாக மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு தேவையான ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுக்காமல் கூட அதுக்கான மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ், அதுக்கான ப்ரேயர்ஸ் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, அதே மாதிரி ஒரு பெண் சார்ந்த விஷயங்களில் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குது அண்ட் ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி அதை சார்ந்து இருக்குது, அந்த ஒரு பய உணர்வு இருக்குன்னா, ஸோ அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்களை தாராளமாக நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு கிளியர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் கண்டிப்பாக எமோஷன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும் இந்த குருபெயர்ச்சி காலங்களில்.
உங்களுடைய உறவுகள், உங்களுடைய லவ் பார்ட்னர், மேரேஜ் பார்ட்னர், இவங்க சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக நீங்கள் எஃபர்ட் போடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி எஃபர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மனதளவில் இருக்கிற அந்த ஹார்ட் பிரேக் இல்லை பிரேக்கப் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னா அது வந்து டெம்ப்ரவரியாக மாறிடும். ஸோ அது அந்த அந்த சூழல் மாறிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம் ஆர் நீங்கள் முயற்சி செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ மீனம் உங்களுக்கான குருபெயர்ச்சி பலன்கள் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.